விநாயகனே வென தீர்த்தவனே வேலன் முகத்தோனே ஆனை முகத்தனே விநாயகனே வென தீர்த்தவனே ஐந்து கரத்தனே ஆனை முகத்தனே இந்தி எலம்பிர போலிய ஈத்தனே நந்தி மகந்தனே ஞான கொழுந்தனே குண்டியில் வைத்து அடி போட்டுகின்றேனே. வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலராய் நோக்குண்டா மேனி நொடங்காது தூக்குண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை அம்பாவன் தப்பாமே தாழ்வார் அமர்க்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்தை தூமணியே நீ எனக்கு சங்கை தமிழ் மூன்றுண்டா. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட கருமமும் கலியுமே கணபதி என்றிட கைலாசம் கண்டனே. அகத்திய மாமுனி அருளா அருந்தமிழா செகத்தி பிரகாசமுடன் செப்பவே மூர்த்தனுக்கு வாரா எழுத்தெல்லாம் வரவே வருந்தமிழா காரா கணபதியே காப்பு. பிள்ளையார வாரும் என் புறவி வினையை தீரும் உன் தும்பி கையை காட்டும் என் துயரமெல்லாம் போக்கும். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் ஆத்தங்கரை ஓரத்தில் அரசமுறை நிழலில் அமர்ந்திருக்கும் பிள்ளையார். அருகம்புல்லு போட்டவர்க்கு ஆள் கொள்ளும் பிள்ளையார். தும்பப்பூவை போட்டவர்க்கு துன்பம் நீக்கும் பிள்ளையார். அவல் சுண்ட கடலையும் அரிசி கொழக்கட்டையும் இன்பமுடன் தருபவர்க்கு அன்பை காட்டும் பிள்ளையார். ஆனைமுக பிள்ளையார் ஆள் கொள்ளும் பிள்ளையார் தம்பிக்கு வள்ளியே தந்ததோர் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.